இப்போ இஸ்ரேல் நாடு, ஈரான் நாடு இப்போ வந்து என்னென்னா போர் நிறுத்த ஆரம்பிச்சாச்சு. திரும்ப வந்து இஸ்ரேலியர்கள் என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய நாடுகளுக்கு திரும்புவார்கள், மீண்டும் கட்டடங்களை கட்டுவார்கள். அதெல்லாம் நிறுவனங்களில் விட்டுருவாங்க. எங்கள் புதுசாக கட்டடங்களை கட்டுங்க, காசு தரேன் அப்படின்னோன்னா அமெரிக்காக்காரன் என்ன பண்ணுவான், பண உதவி செய்வான் இஸ்ரேலுக்கு. இஸ்ரேலுக்கு பண உதவி செஞ்சு ஒரு பழி உணர்ச்சியோடு தான் அங்கே அவங்க வாழ்ந்துட்டு இருக்க போகிறாங்க. நம்மளை இப்படி அடிச்சு விட்டாங்களே, நம்ம நம்ம நாடுகளை தரமட்டமாயிட்டாங்களே, இஸ்ரேலியர் ஒரு தலைகுனிவோட ஒரு அவமானத்தோடு தான் இனிமேல் அங்கே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதுபோல் ஈரான்காரனுக்கும் பழி உணர்ச்சி இருக்கும். ஏன்னா ஈரான்லேயே நிறைய பகுதி அழிஞ்சு போச்சு. நிறைய விமான நிலையங்கள், கட்டடங்கள், மக்கள் அழிஞ்சு போயிட்டாங்க, நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க, தலைவர்கள் இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கும் ஒரு பழி உணர்ச்சி. இப்போ இப்போ இந்த வகையில் இப்போ இஸ்ரேலுக்கு ரொம்ப பழி உணர்ச்சி அதிகமாக இருக்குது, ரொம்ப அவமானமாக இருக்கும். ஏன் இஸ்ரேலே வந்து ஒரு சின்ன நாடு, சின்ன நாடு கிட்டத்தட்ட அழிஞ்சு போன மாதிரி தான். எல்லா மக்களும் அங்கேருந்து வெளியேற ஆரம் வெளியேறி விட்டார்கள். நான் என்ன சொல்கிறேன், திரும்ப வராதிங்க. வந்தீங்கன்னா திரும்ப எப்போ பார்த்தாலும் உங்களுக்கு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும், சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். இப்போ ஒரு இடத்துல பாதுகாப்பு இல்லை அப்படின்னா என்ன பண்ணால் அந்த இடத்த விட்டு பாதுகாப்பான ஒரு இடத்துக்கு போயிடணும். அப்போ என்ன பண்ணலாம், வேறு வேறு எங்கே போவாங்க இஸ்ரேலியர்கள், வேறு எங்கே போவாங்க அப்படின்னா அமெரிக்காவுக்கு போங்க. அமெரிக்கா எவ்வளோ பெரிய நாடு, ஒரு கோடி பேருக்கு அங்கே இடம் கிடையாதா என்ன? இந்தியாவை விட இந்தியாவை விட ரெண்டு மூணு மடங்கு பெருசு அமெரிக்கா. ஆனால் அங்கே மக்கள் தொகையை பார்த்தீங்கன்னா முப்பது கோடி பேர் தான் இருக்கிறான். இந்தியாவோட ரெண்டு மடங்கு பெருசு. ஆனால் இந்தியாவில் நூற்றம்பது கோடி பேர் இருக்காங்க. ஆனால் அந்த அமெரிக்காவில் முப்பது கோடி பேர் தான் இருக்காங்க. அப்படின்னா அங்கே வந்து இன்னும் நூறு கோடி பேர் வாழலாம். நீ இஸ்ரேலியர் வந்து ஒரு கோடி பேர் தானே, நீ பேசாமல் அமெரிக்காவுக்கு போயிடு, அங்கே உனக்கு நிம்மதியாக வாழலாம். இங்கே எதுக்கு நீ எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டு ஹமாஸ் தீவிரவாதிகளோட சண்டை போட்டுக்கிட்டு? ஏன் இஸ்ரேல்கள் இஸ்ரேலியர்கள் அப்படி இருக்காங்க அப்படின்னா அங்கே அங்கே அதுக்கு காரணம் வெறும் பாலஸ்தீன மக்கள் வந்து ரொம்ப அப்பாவிகளோ அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களும் வந்து ஒரு மாதிரி சண்டை போடுகிற குணமுடையவர்கள் தான். ஹமாஸ் தீவிரவாதிகள் இவங்க இந்த வரலாறை நோண்டி பார்த்துக்கிட்டு வரலாறு நம்ம ஏமாற்றப்பட்டு விட்டோம், உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஹமாஸ் தீவிரவாதிகள் கடந்த காலங்களில் வந்து ஒரு தாக்குதலில் ஆயிரத்தி நானூறு இஸ்ரேலியர்களை கொன்றிருக்காங்க, சுட்டு கொன்றிருக்காங்க. இப்போ இன்றைக்கி கூட ஏழு இஸ்ரேல் இராணுவ வீரர்களை கொன்றிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த அந்த இதெல்லாம் அவங்க மன்னிக்க முடியாத, அப்போ அதனால் அவங்க பழி உணர்ச்சியோடு தான் இருப்பாங்க. அதையெல்லாம் மறந்துட்டு அவங்க அவங்களால வாழ முடியாது. யாராக இருந்தாலும் சரி, மன்னிக்கணும்னா அதற்கு த சின்ன விஷயங்களை தான் மன்னிக்க முடியும். இந்த கொலை குற்றத்தில் கொலைகளெல்லாம் யாராலையும் மன்னிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேல்காரங்க அவங்கள தண்டிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்களால மன்னிக்க முடியாத கோபம் அவங்களுக்கும் ஏற்படுது இஸ்ரேல் நாட்டு மக்கள் மீது. இப்படி பழி இந்த பழி உணர்ச்சிக்கு என்ன தீர்வு அப்படின்னா, இஸ்ரேலியர்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் படித்தவர்கள், அதனால் நீங்கள் பேசாமல் அமெரிக்காவுக்கு போயிடுங்க. அமெரிக்காவில் கூட பேச்சுவார்த்தை நடத்துங்க, எங்களுக்கு அமெரிக்காவில் குடியுரிமை கொடுங்க, ஒரு கோடி பேர் நாங்கள் அமெரிக்காவில் வந்து தங்குறோம். எல்லாருமே படித்தவர்கள், படித்தவர்களுக்கு அமெரிக்காவுக்கு இடம் கிடையாது. அமெரிக்காவுக்காக இஸ்ரேலியர்களுக்காக போரிடுகிற அந்த அமெரிக்கா, இஸ்ரேலியர்கள் எங்கள் நாட்டுக்கு வாங்க அப்படின்னு இஸ்ரேலியர்களுக்கு ஒரு பகுதியில் ஒரு மாகாணத்தை உருவாக்கி அதை அமெரிக்காவோட இணைச்சிருங்க.
அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இஸ்ரேலில் கவலையே இல்லாமல் வாழலாம். இஸ்ரேல் நாட்டில் ஒவ்வொரு கட்டடத்துக்கடையிலையும் இந்த பதுங்கு குழி இருக்கும். எப்போ வேணாலும் தாக்குதல் நடத்தப்படலாம். ஏவுகணை தாக்குதல் வந்து ஹமாஸ் தீவிரவாதிகள் கூட நடத்துகிறாங்க. ஏவுகணை தாக்குதல் இங்கேருந்து சின்ன ஏவுகணை, பெரிய மிகப்பெரிய ஏவுகணை இல்லாமல் ஒரு சின்ன ஏவுகணை, ஏவுகணையெல்லாம் ஒரு வண்டியில் ஒரு ட்ரக்கில் கூப்பிட்டு போயிட்டு அடிச்சிடலாம், அதை இயக்கி விடலாம். அதெல்லாம் பெரிய நவீன தொழில்நுட்பம் தேவையில்லை, எங்கேருந்து வேணாலும் இயக்கலாம். அந்த அளவுக்கு ஏவுகணை தொழில்நுட்பம் இருக்குது. அப்படிங்கும்போது அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க, ஏவுகணை தாக்குதல் மூலமாக இஸ்ரேலியர்களை தாக்குறாங்க. எப்போ பார்த்தாலும் மரண பயத்தோடு தான் அவங்க இஸ்ரேல் நாட்டுக்காரங்க வாழ்கிறாங்க. அதனால் அவங்க வந்து ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை எப்படி ப அதை தேடி போங்க முதல்ல. நீங்கள் என்ன என்னைக்காக இருந்தாலும் அந்த இஸ்ரேல் நாட்டுக்குள்ளே வாழ்ந்துக்கிட்டு அந்த யூத மக்கள் இருக்காங்களே, அவங்களால அமைதியாக வாழவே முடியாது. ஏன்னா கடந்த கால வரலாறுகள் மன்னிக்க முடியாத குற்றங்களோடு தொடர்புடையவை. கடந்த கால வரலாறுகள் இவங்களும் தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்களும் தப்பு பண்ணியிருப்பாங்க. யார்? அந்த ஹமாஸ் தீவிரவாதிகள், அரேபியர்கள், பாலஸ்தீனர்கள், அவங்களும் இவங்கள கொலை பண்ணியிருக்காங்க. யார்? இஸ்ரேலியர்களை. நான் சொன்னால ஆயிரத்தி நானூறு பேரை ஹமாஸ் தீவிரவாதிகள் ஒரே நாளில் கொன்றிருக்காங்க. ஒரே நாளில் ரெண்டு நாளில் கொன்றிருக்காங்க. அப்போ அதெல்லாம் எப்படி மன்னிக்க முடியும்? ஒரு கொலை குற்றத்தை எப்படி மன்னிக்க முடியும்? அதுபோல் இஸ்ரேலியர்களும் என்ன பண்ணியிருக்காங்க, ஹமாஸ் தீவிரவாதிகளை கொன்றிருப்பாங்க, அல்லது பாலஸ்தீனிய மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பேர்த்த கொன்றிருக்காங்க. அப்போ இதெல்லாம் மன்னிக்கவே முடிக்காத, மறக்கவே முடியாத ஒரு குற்றங்கள் இது. மன்னிக்கவும் மறக்கவும் முடியாத ஒரு குற்றங்கள். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் பழி உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கும், சண்டைகள் வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நீ அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா முதல்ல இஸ்ரேலியர்கள் நீங்கள் அமைதியாக வாழணும்னு விருப்பப்படுறீங்களா, அங்கேருந்து கிளம்புங்க. கிளம்பி அமெரிக்காவுக்கு போயிடுங்க, விட்டு கொடுங்க, தேவையில்லை. ஒரு காட்டில் வாழ்கிறோம், அந்த காட்டில் வாழ்ந்தால் அங்கே சிங்கமும் புலியும் இருக்க தான் செய்யும். காட்டிலே இருப்பேன், சிங்கமும் புலியும் என்ன ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னா எப்படி? அப்போ நீ அங்கேருந்து நீ என்ன பண்ண, இடம் பெயர்ந்து பாதுகாப்பான இடத்துக்கு வந்துடணும். இப்போ அகதிகளாக இருக்காங்களா, தமிழீழத்தில் சிங்களர்களால் இனப்படுகொலை செய்யப்படும் போது அங்கிருந்த மக்கள் நிறைய பேர் அகதிகளாக வெளிநாட்டுக்கு போகிறாங்க. அவங்க இன்றைக்கி உயிரோடு இருக்காங்க. உயிரோடு இருக்கிறது தான் முக்கியம். அதனால் அந்த மாதிரி இஸ்ரேலியர்களுக்கு என்ன தீர்வு, இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு என்ன தீர்வு அப்படின்னா, அங்கேருந்து இஸ்ரேலியர்கள் காலி செய்துவிட்டு எங்கே போகணும், வெளிநாடுகளுக்கு போக வேண்டும். வெளிநாடுகளில் விருப்பப்பட்ட நாடுகளுக்கு போங்க. ஏன் அமெரிக்காவுக்கு தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு நாடாக இருக்கணும்னு ஏன் ஆசைப்படுறீங்க? ஏன் அமெரிக்காவோட போயிருந்தா அமெரிக்காவை உனது நாடாக மாற்றிக்கோ, அங்கே குடியுரிமை வாங்கிக்கோ. அவன் நீ படிச்சிருக்கிற, நல்லா படிச்சிருக்கிற, இஸ்ரேல் நாட்டுக்காரன் நல்லா படிச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது நீ என்ன பண்ண, அமெரிக்காவுக்கு போ, இங்கிலாந்துக்கு போ, கனடாவுக்கு போ, அங்கே பொழப்பு தேடு, அங்கே குடும்பமாக இருந்து கடைசியில் நீ அங்கேயே உன் வாழ்க்கையை மாற்றிக்கோ, அந்த நாட்டை உனது நாடாக நினச்சிக்கோ. நீங்கள் இப்போ எங்கள் தமிழ்நாட்டிலேருந்து அமெரிக்காவில் போய் செட்டில் ஆகலையா, அப்புறம் அதான் என்னுடைய நாடு, அங்கே உள்ள குடியுரிமையை வாங்கலையா, அதுபோல் தான் அப்படி நீ போயிடு. இல்லை எனக்குன்னு அமெரிக்காவில் ஒரு தனி நாடு கொடு அப்படின்னு ஏன் கேட்க, அது கூட தேவையில்லை. உனக்கு எங்கே வேலை கிடைக்குதோ நீ சௌரியமான உலகம் எல்லாமே இப்போ இப்போ உலகம் முழுக்க நம்ம நாடாக மாறிடுச்சுப்பா. எவ்வளோ அற்புதமாக, இது உன்னுடைய நாடு என்னுடைய நாடு. நீ விருப்பப்பட்டா உங்ககிட்ட திறமை இருக்குது, படிப்பு இருக்குது, நீ விருப்பப்பட்டா அமெரிக்காவுக்கு போயிடு, நீ விருப்பப்பட்டா இங்கிலாந்துக்கு போ, ஆஸ்திரேலியாவுக்கு போகணுமா அங்கே காலியாக கிடக்கு ஆஸ்திரேலியா.
உன்னை வரவேற்பாங்க. ஏன்னா எல்லாம் இஸ்ரேலியர்கள் படித்தவங்களா இருக்காங்க. ஆஸ்திரேலியாவுக்கு போறியா? இந்த நீ இஸ்ரேலில் இருக்கிறவோட அதை விட குறைந்த வெப்பநிலை தான் அங்கே ஆஸ்திரேலியாவில் இருக்குது. அங்கே ரெண்டு கோடி பேர் தான் இருக்காங்க. ஆனால் அங்கெல்லாம் இரநூறு கோடி பேர் வசிக்கலாம். அப்படிப்பட்ட ஆஸ்திரேலியாவுக்கு போ, நியூசிலாந்துக்கு போ, உலகம் முழுக்க உன் நாடு தானேப்பா. ஏன் அந்த அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு? என்றைக்கும் நம்ம அமைதி திரும்பாது. ஏன்னா மன்னிக்க முடியாத குற்றத்தோடு அந்த பகுதி உனது வரலாறு தொடர்புடையதாக இருக்கிறது. மண்ணு மன்னிக்கு நீ இன்னும் ஏன் இன்னும் ஏன் இஸ்ரேலில் தான் நான் இருப்பேன்னு சொல்கிற அப்படின்னா மூட நம்பிக்கை. இயேசு பிறந்த ஊர் ஜெருசலேமு, ஆபிரகாம் பிறந்த மண், புனித பூமி, நாங்களும் ஒரு புனித புனிதமான ஆட்கள் யூதர்கள். இந்த மூட நம்பிக்கை தான் நீ அடி வாங்குறதுக்கு காரணம், நீ அழிஞ்சு போகிறதுக்கு காரணம், நீ நிம்மதியாக வாழாமல் போகிறதுக்கு காரணம் என்னது? நீ உலகத்திலே உயர்ந்த இனம்னு நீ ஒன்றை நினைக்கிற. அப்புறம் வந்து ஆபிரகாம் பிறந்த மண், இயேசு பிறந்த மண், ஜெருசலேத்தை ஜெருசலேமும் தனது நாடாக மாற்றணும், அதை விட்டு கொடுத்துடக்கூடாதுங்கிறக்காக நீ என்ன பண்ணுற? அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு நிம்மதி இல்லாமல், மகிழ்ச்சி இல்லாமல் ஒரு வாழ்க்கை, அமைதி இல்லாத ஒரு வாழ்க்கை, அப்படி வா மரண பயத்தோட ஒரு வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அப்போ உனக்கு நல்ல பண்பும் இருக்காது, உன் வாழ்க்கையை நீ அனுபவிக்கவும் முடியாது. ஆனால் உலகம் எல்லாமே காற்று கிடக்கு. வா வா இங்கே வா இங்கே வான்னு உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் உன்னை வரவேற்க காத்திருக்காங்க. நீ ஆஸ்திரேலியாவுக்கு வா, இஸ்ரேலியர்களே ஆஸ்திரேலியாவுக்கு வாங்க, கனடாவுக்கு வாங்க, அமெரிக்காவுக்கு வாங்க, இங்கிலாந்துக்கு வாங்க. ஏன்னா இஸ்ரேல் அத்தனை பேரும் படிச்சிருக்கான், எங்கே போனாலும் உனக்கு வரவேற்பு தான். நியூசிலாந்துக்கு வா, இப்படி நியூசிலாந்துக்கு ஒரு ரெண்டு லட்சம் பேர் போ, அப்படி அமெரிக்காவில் ஒரு பத்து லட்சம் பேர் போ, அப்படி ஆஸ்திரேலியாவில் ஒரு ரெண்டு லட்சம் பேர் போ, பிரிஞ்சு போ. விருப்பப்பட்ட நாடுக்கு ஜாலியாக போய் நிம்மதியாக வாழு. நிம்மதினா என்னென்னு உணரு ஃபஸ்ட்டு. உலகம் எப்படி போயிட்டுருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கோ. ஒரு ஜாலியான வாழ்க்கை, மனுஷங்க எல்லாரும் ஜாலியாக வாழ்ந்துகிட்டு இருக்கான். நீ ஏன்பா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற? எப்போ பார்த்தாலும் பழி உணர்ச்சின்னு ஏன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற? வாழ்க்கையை மிச்சம் இருக்கிற வாழ்க்கையாவது அனுபவி. அதனால் ஒன்றும் நீ யார்கிட்ட தோ நீ தோற்று போக மாட்ட. நீ நீ அங்கேயே வாழ்ந்தாதான் உனக்கு அது அவமானமாக இருக்கும். இஸ்ரேல்லே இருக்கிற வரைக்கும் திரும்பவும் நீ சண்டைலாம் நிறுத்த வந்தாச்சு, வாங்க நாட்டுக்கு திரும்பலான்னு நீ போகும்போது தான் அங்கே உனக்கு அந்த பழைய நினைவுகள் எல்லாமே அவமானமாக இருக்கும். அப்போ அது தொடர்ந்துக்கிட்டே இருக்கும், பழி உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருக்கும், அப்புறம் சண்டைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஹமாஸ் தீவிரவாதிகள் வருவான், ஹிஸ்புல்லா வருவான், நீ பதிலுக்கு தாக்குதல் நடத்தணும், உங்கள் ஆட்கள் நிறைய பேர் சாவோம், கோபம் வரும், பழி உணர்ச்சி வரும். ஓம் ஓம் அந்த பழி வாங்கு அந்த புண்ணுங்கிறது காயங்கிறது ஆறாமலே சர்க்கரை எப்படி சர்க்கரை நோய் வந்தவங்க புண்ணு ஆறாத அது போல் அது போல் ஆகிடும் உனக்கு. அதனால் எங்கே அமைதி இருக்கோ அங்கே தேடி போ முதல்ல. உலகமே உன்னுடைய இடம், உன்னுடைய இடம் நம்ம மனுஷங்களோட இது உலகமே, இந்த ஒட்டுமொத்த உலகமே. நீங்கள் ஆப்பிரிக்காவுக்கு கூட போகலாம், வளமான ஆப்பிரிக்க பகுதி நிறைய இருக்குது. கா உகாண்டா இருக்குது, காங்கோ இருக்குது, எங்கே வேணாலும் போ, உன்னை வரவேற்க காத்திருக்கான். சவுத் ஆப்பிரிக்கா போ, எங்கே வேணாலும் போ, சந்தோஷமாக இருக்கலாம் வாழ்க்கையில். இந்தியாவுக்கு வா, இந்தியாவுக்கு வா, எங்கே வேணாலும் போ. ஆனால் அங்கே அந்த இடத்துல இருக்காதங்கிறத நான் சொல்கிறேன். உன்னை நீ பாதுகாத்துக்கோ, உன்னால் ம மற்றவங்களுக்கும் அமைதி, உனக்கும் அமைதி. இதை விட்டால் உனக்கு தீர்வே கிடையாது.